உங்களுக்காக விஜயா ஹோம் அப்ளைன்ஸ் ஷோரூம்ல எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர், கல்யாண சீர்வரிசை.
உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரியே.
எங்க ஷோரூம்ல நல்ல பேக்கேஜ்ல நாங்க பண்ணித்தரோம்.
அதுக்காக நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிறது தான் கல்யாண சீர்வரிசை பேக்கேஜ்.
இதுல பெஸ்ட் பிராண்ட்ல இருக்கிற T V, washing machine, A C, mixie, கிரைண்டர்னு எல்லாமே குறைவான விலையில ஒரு பேக்கேஜை நாங்க தரோம்.
உங்க ஆர்டர்ஸ புக் பண்ண கீழ இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
Cut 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 cut. ம்
சூப்பரா இருக்கு சார். இத அப்படியே போட்டாலே நல்லா இருக்கும். நான் இப்பவே போய் அப்லோட் பண்றேன்.
நீங்க அப்லோட் பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க ஷேர் பண்றோம்.
ம்.
ம்
அதுக்குள்ள இவ்ளோ வியூஸா? அதுக்குள்ள ஆர்டர் வந்துருச்சா? அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணு.
ஹலோ, சொல்லுங்க. சரியா கேக்கல மனோஜ், நான் வெளியே போய் பேசிட்டு வரேன்.
ஆ.
Excuse me.
ம் சூப்பர் பாஸ். ம்.
ஹலோ, யார் பேசுறது?
என்ன மறந்துட்டியா கல்யாணி? கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கட்டும்னு விட்டது தப்பா போச்சு. என்னையே மறந்துட்ட பாரு.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஏதோ கல்யாண சீர்வரிசெல்லாம் பேக்கேஜில் சீப்பா தர போறீங்களாமே. உன் சோஷியல் அக்கௌண்ட்ல ஷேர் பண்ணியிருக்க, அதுவும் உன் புருஷன் கூட ஆடிக்கிட்டே வர, அவ்வளோ சந்தோஷமா இருக்க.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க?
என்னங்க நீங்க என் கல்யாணத்துக்கு ஆர்டர் புக் பண்ணலான்னு பார்த்தா இப்படி பேசுறீங்க?
உனக்கு கல்யாணமா?
ஏன் நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா? சரி விடு, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
பணமா? என்ன விளையாடுறியா?
விளையாடுறதா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட ஃபோன்ல பேச போறேன்? அதான் அட்ரஸ் இருக்கே. உன் புருஷன்கிட்ட நேரா வந்து உன் கதையை சொல்லி அவன் கையிலே பணம் வாங்கிக்க மாட்டானா?
இங்க பாரு, நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்.
ஆமா, பின்ன எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லி அவ்வளோ பெரிய குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்க, டென்ஷன் இல்லாம இருக்குமா?
உங்ககிட்டலாம் என்னால பேசிட்டு இருக்க முடியாது. நீ முதல்ல போனை வை.
இல்ல, நான் கட் பண்ண போறது போனை இல்ல, உன் புருஷன் கூட வாழ்ற வாழ்க்கைய. பணம் கொடுத்தேன்னா நான் சைலண்ட் ஆயிடுவேன்.
இப்ப என்கிட்ட பணம் எதுவுமே இல்ல.
அப்ப இனிமே உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. நான் உன்னோட புருஷன்கிட்ட நேர்ல வந்து பேசிக்கிறேன்.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
நீ தான் வேணும்.
பயப்படாத, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இப்ப இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்க, எனக்கும் மனசாட்சி இருக்கு. அதனால I want money. இப்ப எனக்கு பணம் வேணும், அதுவும் உடனே வேணும். எப்ப தருவ, எங்க தருவ, நான் எங்க வரணும், அதை மட்டும் நீ சொன்னா போதும்.
உடனடியா என்னால பணம்லாம் தர முடியாது. என்கிட்ட இப்ப பணமும் இல்ல. சொன்னா புரிஞ்சுக்கோ.
அப்ப நீயும் புரிஞ்சுக்கோ. நானும் உன் விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்றதை தவிர வேற வழி இல்ல.